யாதவ் டிவி மீடியா பெருமையுடன் வழங்கும் விடுதலை களம் கண்ட மாவீரன் Gurusamy யாதவின் 54வது பிறந்தநாள் சிறப்பு வீடியோ தொகுப்பு இதோ உங்களுக்காக.
கோட்டூர் Gurusamy யின் அருளை பெற்று செல்லசாமி வள்ளியம்மாள் இவர்களின் செல்ல மகனாக 1962ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 4ஆம் நாளில் பிறந்த மகத்தான மாவீரன் தான் சே Gurusamy கோனார். ஆற்றல் மிக்க ஆயர்குலம் தலைத்தோங்க ஆட்கொண்டார் குலத்தில் உதித்து வந்த முத்துதான் மாவீரன் சே Gurusamy கோனார். இவர் பள்ளிப்படிப்பை சங்கரன் கோவிலில் முடித்துவிட்டு பிறகு மதுரை யாதவர் கல்லூரியில் தான் பட்டப்படிப்பிற்காக சேர்ந்தார். பட்டப்படிப்பை முடித்த சே Gurusamy கோனார் தான் படித்ததற்கேற்ற பணியை தேடி சென்றாரா? இல்லை. தான் பாசம் வைத்த யாதவத்தின் மீது பற்றையும் வைத்திருந்தார். ஆகவே அதற்கு அடையாளமாகத்தான் யாதவர்களின் அடையாளமாக விளங்கக்கூடிய பால் பண்ணை தேர்தலில் போட்டியிட்டு வென்றார், வெற்றி கண்டார். பிறகு 1996ஆம் ஆண்டு சங்கை ஒன்றிய பெருந்தலைவராக பதவியேற்றார். அன்றொரு நாள் சங்கரன் கோவிலில் நடைபெற்ற மாற்று சமுதாய நிகழ்ச்சி ஒன்றில் மாவீரன் சே Gurusamy கோனார் பங்கேற்க நேர்ந்தது. அன்றைய தினம் யாதவர்களை இழிவாக பேசிய ஒருவரை அவர் நேரில் சந்தித்து, என் இனத்தை இழிவாக பேசிய உன் உடம்பில் உன் தலை இனி இருக்கக்கூடாது என்று அதே இடத்தில் அவரின் தலையை வீழ்த்தினார். அதற்கு பிறகு மாற்று சமுதாயத்தினர் பலர் சே Gurusamy கோனாரை கொல்ல திட்டமிட்டனர். எத்தனையோ முறை திட்டமிட்டும் அவர்களுடைய திட்டம் நிறைவேறவில்லை. ஆனால் ஒரு நாள் மாவீரன் சே Gurusamy கோனார் சேர்மன் தன்னுடைய கார் என்று சொல்லக்கூடிய மகிழுந்தில் சென்று கொண்டிருக்கும் போது கூலிப்படையினரால் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதற்கு பிறகு சே Gurusamy கோனார் காயமடைந்தார். காயமடைந்த Gurusamy கோனாரை கூலிப்படையினர் எதிர்த்து நின்று அடிக்க முடியாமல் அவரை Gurusamy யின் பின்புறமாக நின்று கொண்டு Gurusamy யை கொன்றனர். 20/7/2000 அன்று வீரம் விதைக்கப்பட்டது. சங்கையை இருண்டது. சரித்திரம் சரிந்து வீழ்ந்தது. பிறந்த இனத்திற்கு பெருமை தேடி தந்தவர், பிற இனத்தவரையும் நேசித்தவர், சங்கரன் கோவிலுக்கு தேவையான சலுகைகளை சரியான நேரத்தில் பெற்று தந்தவர், ஆயர் குலத்தின் வெடி வெள்ளியாக விளங்கியவர், யாதவம் தலைக்க இன்னுயிரை தந்து தியாகியாக வாழ்ந்தவர், வளம் கண்டவர், வேலம்மாளின் மணவாளன் குரு வசந்த் யாதவ் அவர்களின் தந்தையார் மாவீரன் சே Gurusamy கோனாரின் மகத்தான புகழ் ஓங்குக. யாதவ் டிவி மீடியாவிற்காக குரல் பதிவு அழகுநிலா கலைக்குழு.
சங்கரன்கோயில் பிறந்தவர் தான் நம்ம கோனாரு, இந்த சரித்திரமும் போற்றும் Gurusamy கோனாரு. சங்கரன்கோயில் பிறந்தவர் தான் நம்ம கோனாரு, இந்த சரித்திரமும் போற்றும் Gurusamy கோனாரு. தன்னு நன்னே நானே நன்னே தானே நன்னானே, தானானே நானே நன்னே தானே நன்னானே, தன்னு நன்னே நானே நன்னே தானே நன்னானே, தானானே நானே நன்னே தானே நன்னானே.
நமது யாதவ சேவைகளையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள கீழுள்ள Subscribe பட்டனை மறக்காமல் Subscribe செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.